தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை அதிமுக பாஜக கூட்டணியை திமுகவை வீழ்த்துவதற்கான வலிமையான கூட்டணியாக நான் பார்க்கவில்லை என்று கூறியது கூட்டணிக்குள்ளே குழப்பத்தை ஏற்படுத்திய நிலையில் தற்போது அதிமுக பாஜக கூட்டணி வலுவாக இருப்பதாக கூறியிருக்கிறார்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamalai Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
அண்ணாமலை இப்படி மாற்றி மாற்றி பேசியதன் பின்னணி வெளியாகி பரபரப்பை கிளப்பியுள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் தமிழக பாஜகவின் புதிய தலைவராக நயினார் நாகேந்திரன் நியமிக்கப்பட்டார். தொடர்ந்து லைம்லைட்டில் இருந்த அண்ணாமலை புதிய தலைவராக நயினார் நியமிக்கப்பட்டதிலிருந்தே கப்சிப்பானார். அதாவது கோவையில் நடைபெற்ற பாஜக கூட்டத்தை புறக்கணித்தது, ஜே.பி. நட்டா சென்னை வந்தபோது அவரை சந்திக்காதது என பாஜக தலைமையின் மீது கடும் அதிருப்தியில் அண்ணாமலை இருந்ததாக கூறப்படுகிறது. இச்சூழலில்தான் கொங்கு மண்டலத்தில் நடக்கும் தொடர் கொலைகளை கண்டித்து ஈரோட்டில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டார் அண்ணாமலை. கட்சி தலைமை அறிவித்த போராட்டங்களில் பங்கேற்காமல் தன்னிச்சையாக அண்ணாமலை போராட்டத்தில் குதித்தது சர்ச்சையை கிளப்பியது. இதனிடையேதான் திமுகவை வீழ்த்துவதற்கான வலிமையான கூட்டணியாக அதிமுக பாஜக கூட்டணியை பார்க்கவில்லை என்று ஒரு குண்டை தூக்கி போட்டார். இவரது இந்த பேச்சால் தலைமை மட்டுமின்றி அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ளும் சலசலப்பு ஏற்பட்டது. இந்நிலையில்தான் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் அளித்த பேட்டி ஒன்றில் கூட்டணி குறித்தெல்லாம் கட்சித் தலைவர்கள் தான் பதில் சொல்வார்கள், பாஜக கூட்டணி வலுவாகத்தான் உள்ளது என்று அந்தர் பல்டி அடித்தார். இப்படி இவர் மாறி மாறி பேசி வருவது அதிமுகவினர் மட்டுமின்றி கமலாலய சீனியர்களையே கடுப்பாக்கியதாக சொல்கின்றனர். இச்சூழலில்தான் அண்ணாமலை இப்படி மாற்றி மாற்றி பேசியதன் பின்னணி வெளியாகி பரபரப்பை கிளப்பியுள்ளது. அதாவது மாநில தலைவர் பதவியை தக்க வைத்துக் கொள்ள தான் எடுத்த அனைத்து முயற்சிகளும் தோல்வியில் முடிந்ததால் தனக்கு தேசிய தலைமை மத்திய இணையமைச்சர் பதவியை கொடுக்கும் என்று அண்ணாமலை எதிர்பார்த்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் அதற்கான வாய்ப்பு இல்லாமல் போனது. இதனால் அண்ணாமலை அப்செட்டின் உச்சத்துக்கே சென்று விட்டார். இதனால் தான் அவர் பாஜக சார்பில் நடக்கும் எந்த போராட்டத்திலும் கலந்து கொள்ளவில்லை என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ் பிறந்த நாளுக்கு பாஜக தலைவர்கள் பலரும் நேரில் சென்று வாழ்த்தினர். ஆனால் அண்ணாமலை மற்றும் அவரை நேரில் சந்தித்து வாழ்த்து கூறவில்லை. இதெல்லாம் தேசிய தலைமைக்கு புகாராக சென்றதாக கூறப்படுகிறது. இதையடுத்து தான் தற்போது அண்ணாமலை அடக்கி வாசிப்பதாக சொல்கின்றனர். அதே நேரம் தான் நினைத்தது எதுவும் நடக்கவில்லை என்ற விரக்தியில்தான் அண்ணாமலை இப்படி மாற்றி மாற்றி பேசி வருகிறார் என்கின்றனர் கமலாலய சீனியர்கள்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamalai Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.